கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பிரியமானவரே, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் அவர் ஒருவரே. நமக்கு வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, there is no crown without a cross. சிலுவை இல்லாம நமக்கு கிரீடம் கிடையாது பிரியமானவர்களே. பாடுகள் வழியா போனாதான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். சிலுவை காட்சி என்று பார்க்கும்பொழுது it was a place of punishment. அந்த இடத்துல எல்லாரும் பனிஷ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு வேதனை நிறைந்த காட்சி, பாடுகள் நிறைந்த காட்சி, நொறுக்கம், அந்த இடத்துல நெருக்கம் எல்லாமே அங்க சின்ன பின்னமா போகக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பே இல்லைங்க என்று சொல்ற அளவுக்கு இருக்கும். ஆனா அதை ஜெயமாக மாற்றினவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே cross became a symbol of victory என்று பார்க்கின்றோம். அந்த சிலுவை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம். நமக்கு கஷ்ட காலம் 3 நாள் தாங்க, ஆனா அதற்கப்புறமா விடுதலை உண்டு, நிச்சயமாக வெற்றி உண்டு நமக்கு. அது வெற்றியின் அடையாளமாக இருக்கின்றது. இதை தீர்க்க தரிசனமா ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறது. ஏசாயா 53வது அதிகாரம் 10வது வசனம் முதல் பாகமும் கடைசி பாகமும் வாசிக்கின்றேன். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பிரியமானவரே, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் அவர் ஒருவரே. நமக்கு வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். நம்ம கையினால ஒன்றும் செய்ய முடியாது. நாம் அவர் காட்டுகிற வழி, அவர் சொல்லுகிற சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். என்னால முடியும்னு என்னைக்குமே சொல்ல முடியாது. என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இதை சம்பாதிக்கவில்லை. அவர் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். இந்த ஒரு நிச்சயத்தோடு, இந்த ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாம சொல்லுவோம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே என் வாழ்க்கையிலே வாய்க்கும் என்று சொல்லி நாம புறப்படும் பொழுது பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஆனாலும் ஜெயமும் உண்டு. ஜெயத்தை கொள்ளுகிறவர்களாய் நாம் முன்னோக்கி செல்லுவோம். கர்த்தரிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய பாடுகளை நீர் அறிந்திருக்கிறீர், கஷ்டங்களை அறிந்திருக்கிறீர். அவர்கள் பாடுகளுக்கு உட்படுத்தி போனாலும் அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.